அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைமையின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். பத்து பாட்டு நூல்களில் ஒன்றான மதுரைக்காஞ்சி நூலினை தொடர்ந்து நாம் அனைவரும் கற்றுக்கொண்டு வருகிறோம். சென்ற சென்ற பதிவில் வரைவின் மகளிரின் வாழ்க்கை முறையும் அவர்களின் பொய்யான மயக்கமும் புதல்வரை பெற்ற மகளிரின் நீராடுதல் போன்ற நிகழ்வுகளை கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் காண இருப்பது சூழ் மகளிர் தேவராட்டியுடன் இணைந்து மடை கொடுக்கும் நிகழ்வு, வேலவன் வழிபாடும் குரவை கூத்தும், இரவில் நிகழ்ந்த ஐந்து யாமங்களில் நடைபெற்ற நிகழ்வுகள் அனைத்தையும் காணலாம். நாம் காண இருக்கும் பாடல் அடிகள் அறுநூற்றி நான்கு முதல் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று வரை. பாடல் அடிகள் அறுநூற்றி நான்கு முதல் அறுநூற்றி பத்து வரை சூழ் மகளிர் தேவராட்டியுடன் இணைந்து மடை மடை கொடுக்கும் நிகழ்வு விவரிக்கப்பட்டுள்ளது. திவவு மெய் நிறுத்து செவ்வழி பண்ணி என்ற பாடல் அடிகள் தொடங்குவதன் மூலம் வார்கட்டின முழவு மற்றும் யாழ் இசைப்பதற்கு ஏற்ப சரி செய்ய ஆகுலியும் முழவும் சேர்ந்து இரட்டல் ஒலி ஒலிக்க, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக இரட்டல் ஒலி முழங்க, சுடர்விடும் விளக்கு ஏற்றப்பட்டு படையில் இடப்பட்டு மகளிர் மாமை நிறம் உள்ள மகளிர், அதாவது மயிலின் தோகையில் உள்ள புள்ளிகள் போல உள்ள மாமை நிற தோளோடு இருக்கும் மகளிர் அனைவரும் தேவராட்டியுடன் இணைந்து கைத்தொழும் காட்சியே விவரிக்கப்பட்டுள்ளது. கடுஞ்சூழ் மகளிர் பேணி கைத்தொழுது பெருந்தாட் சாலினி மடுப்ப ஒரு சார். சூழ் என்றால் கரு என்று பொருள். கருவுற்ற பெண்களுடன் சாலினி என்பவர் குறுகேறி ஆடும் பெண், அதாவது வேட்டுவர் குடியில் பிறந்து வந்து குறிகூறும் சாமியாடி குறிகூறும் பெண்ணையே சாலினி என்பவர். சாலினி என்று மே மேலும் ஒரு குறிப்பு உண்டு. வடக்கு திசையில் தோன்றும் ஏழு விண்மீன்களில் ஒன்று சாலினி என்றும் கொற்றவை தெய்வ தெய்வத்தை சாலினி என்றும் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இங்கு குறிகூறும் பெண்ணையே சாலினி என்று குறிப்பிட்டுள்ளனர். இப்படியாக முழவு முழங்க, யாழ் இசைக்க, படையலிட்டு சாலினி நிறைமாத பெண்களுடன் இணைந்து கையை உயர்த்தி கொண்டு தெய்வத்தை வணங்குகின்ற நிகழ்வு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தது. மற்றொரு பக்கம் வேலவன் வழிபாடும் குரவை கூத்தும் நடந்து கொண்டிருந்தன. அதாவது குறிஞ்சி மலர் சூடிய கடம்ப மரத்தின் கண்ணுடைய முருகனை வழிபாட்டு வழிபட்டு கொண்டும் ஹம் குரவை ஆட்டம் ஆடிக்கொண்டும் மக்கள் நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருந்தனர். மகளிரும் மைந்தரும் தோளோடு தோள் உரசிக்கொண்டு ஆட்டம் ஆடினர். இந்த இந்த ஆட்டத்தை தழுவு ஆட்டம் என்று கூறுகின்றனர்.
இதனை இன்னிசை கருவிகள் முழங்க அந்த இன்னிசைக்கு ஏற்ப அவர்கள் தப்படி போட்டுக்கொண்டு, அதாவது அந்த இன்னிசைக்கு ஏற்ப காலில் தாளம் போட்டுக்கொண்டே ஆடிக்கொண்டிருந்தராம். இப்படியாக இருபாலர்கள் ஆட்டமும் சேர்ந்து ஆட இதனை வெறியாட்டம் என்கிறனர். அதாவது அவங்களுக்கு எப்படின்னே தெரியாம அந்த ஆரவாரத்துல மகிழ்ச்சியோட கரையில வந்துட்டு ரொம்ப வேகமா ஆவேசமாவும் ஆடுகிறார்களாம். அதனை வெறியாட்டம் என்று கூறுகின்றன. இந்த வெறியாட்டத்தோட இடையிடையே பாத்தீங்கன்னா பேசுறது, பாடுறது, ஆஹ் ஒருத்தரை ஒருத்தர் வந்து நகைத்துக் கொள்வது, அந்த மாதிரி நிகழ்வுமே நடக்கின்றதாம். இதனை வெறி கூத்து என்றும் கூறுகின்றனர். இப்படியாக குரவை கூத்து, தழுவு ஆட்டம், வெறியாட்டம், சொற்பொழிவு, பாட்டு என்று நகரமே ஆர்ப்பாரத்தோடும் ஆரவாரத்தோடும் ஆர்ப்பரித்து கொண்டு மகிழ்வோடும் மக்கள் கொண்டாடினர்களாம். இந்த ஆர்ப்பரிப்பு ஆட்டம் எல்லாம் எதற்காக என்று பார்த்தால், தன் வல்லமையால் பெரும் புகழ் பெற்ற நன்னன் அரியணை ஏறிய நாளாகிய பெரும் பெயர் நன்னாள் என்றும் நாளை கொண்டாடும் விதமாகவே மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுற்று ஆர்ப்பரித்து கொண்டாடி கொண்டிருக்கலாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்களாம். இப்படியாக ஆரவாரத்துடனே இரவின் முதல் யாமம் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தன. இரண்டாவது யாமம் ஆரம்பிக்கும் பொழுது சங்குகள் முழக்கம் அடங்கி மகளிர் அனைவரும் தங்கள் இல்லத்திற்கு திரும்பி கால் என்னும் தாழ்பால் இட்டனராம். இந்த கதவை சாத்தும் ஓசையும் தாளிடப்படும் ஓசையும் கூட இன்னிசை எழுந்ததாக ஆசிரியர் உண்மைப்படுத்தி கூறிக்கொண்டிருக்கிறார். இப்படியாக இரண்டாவது யாமம் முடிந்து மூன்றாவது யாமம் ஆரம்பித்ததாம். அடை, அப்பம், பாயசம், பணியாரம், அணிகலன்கள் போன்ற அனைத்து விற்பனை செய்பவர்களும் மூன்றாம் யாமம் முடியும் முன்னே உறங்கி போயினர்களாம். நாடக கூத்து கலைஞர்களும் தெருக்கூத்து கலைஞர்களும் கூட அனைவரும் மூன்றாம் யாமம் முடியும் முன்பே தன் கலைகளை முடித்து கொண்டு அனைவருமே உறங்க போயினர்களாம். ஓயாது ஒலிக்கும் கடல் அலைகள் போ கடலலை போல் சலசலவென்ற இருந்த நகரம் அலைகளுக்கு நடுவிலே பனிக்கட்டியை போட்டால் எப்படி அமைதி இழந்து இருக்குமோ அதே போல் அனைவரும் உறங்கி உறங்க போயினராம். பானால் கொண்ட கங்குல் இடையது பேயும் அணங்கும் உரு கொண்டு ஆய்கொள் கூற்றக்கொள் தே கழுதொடு கொட்ப. அதாவது கங்குல் என்றால் இரவு. இந்த இரவு பொழுதில் ஆறு யாமங்கள் உண்டு. பானால் என்பது பாதினால். இந்த ஆறு யாமங்களில் ஆ மூன்று யாமங்கள் கழிந்து விட்டபடியால் இதனை பாதினால் கழிந்தது, அதாவது இறுதில் பாதினால் கழிந்து விட்டது, இரவில் பாதினால் கழிந்து விட்டது என்று கூறுகின்றனர்.
மூன்றாம் யாமம் முடிந்து நான்காவது யாமம் பேய் வழங்கும் யாமம் என்று குறிப்பிடுகின்றன. அதாவது அந்த நேரத்தில் பேய், அணங்கு, கூற்றம், கழுகு போன்றவை சுற்றி கொண்டே இருக்குமாம். இந்த நான்காம் யாமம் முடிந்து ஐந்தாவது யாமம் கடவுள் யாமம் என்று குறிப்பிடுகின்றனர். இதனை ஏன் கடவுள் யாமம் என்று குறிப்பிடுகின்றனர் என்றால், காப்பாற்றுபவரை தான் நாம் கடவுள் என்கிறோம். அப்படி ஊரினையும் மக்களையும் காப்பாற்றும் ஊர் காப்பாளர்களையே இங்கு கடவுளாக கருதப்படுகிறார்கள். கடவுளா கடவுளராகிய ஊர் காப்பாளர்கள் க மனிதர்களுடைய உடைமைகளையும் அவர்களையும் பாதுகாத்து சுற்றுவதனால் அவர்களை தெய்வத்துக்கு சமமாக ஒப்பிட்டு அமைந்துள்ளதாக இந்த பாடல் பகுதி அமைந்துள்ளது. இரும்பிடி மே எண்ணோல் அன்ன இருள் சேர்வு கல்லும் மரணும் துணிக்கும் கூர்மை தொடலை வாழ தொடுத்தோள் அடிய குரங்கிடை பதித்த கூர்நுனை குறும்பிடி சிறந்த கருமை நுண்வினை நுணங்கு அறல் நிறம் கவர்பு புனைந்த நீலக்கச்சினர் மென்னூல் மென்னூல் ஏணி பல்மான் சுற்றினர். இந்த பாடல் அடிகள்ல வந்துட்டு ஊர்காப்பாளரோட தோற்றப்பொழிவு பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுடைய தோற்றம் எப்படி இருந்தது என்பதை விவரித்துள்ளனர். யானையின் தோல் நிறத்தில் முக்காடு போட்டுக்கொண்டு க மரத்தை மட்டுமல்லாது கல்லையும் வெட்டும் வெட்டி சாய்க்கும் அளவிற்கு கூர்மையான வாளை வைத்திருந்தார்களாம். அந்த கூர்மையான வாளை உடையில் உள்ள வா உடைவாளில் சொருகி கொண்டு காலில் செருப்பு அணிந்து கொண்டு நகரை சுற்றி வந்து கொண்டே இருந்தார்களாம். குரங்கிடை பதித்த, அதாவது தொடைக்கு மேலே இடுப்பு பகுதியில் கச்சி அணிந்திருந்தார்களாம். அந்த கச்சி எப்படிப்பட்ட நிறம் உடையது என்றால் நீர நீல நிறமாகவும் அதில் கருப்பு புள்ளிகள், கருமணல் கொண்ட கருப்பு புள்ளிகள் வைத்து அணிந்திருந்தார்களாம். கூர்நுனை குறும்பிடி என்பது நுனியில் மாட்டிக்கொள்ளும், அதாவது நம்ம இப்பெல்லாம் பெல்ட் போடுறோம் இல்லையா, அதுதான் சொல்லியிருக்காங்க. அணிந்து கொண்டு திருடர்களை வந்து எப்பவுமே உற்று கண்காணித்து கொண்டே உலா வருகிறார்களாம். இப்போது திருடர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். திருடர்கள் வந்துட்டு கையில கண்ணுளி வைத்திருப்பார்களாம். இந்த கண்ணுளி என்பது என்ன என்றால் கண்ணக்கோல் என்று நாளடைவில் பெயர் பெற்றது. இது வந்து சுவற்றை துளையிடும் ஒரு வகை கருவி. இதுல ஒரு பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க, கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்குது. அது என்னன்னா, கப்பலே கவிழ்ந்து போய், அதாவது நம்ம நிறைய பொருளை இழந்தாலும் இந்த திருடர்கள் பயன்படுத்தும் கன்னம், இந்த கன்னக்கோல் கருவி நாளடைவில் கன்னம் என்று குறிப்பிடுகின்றனர். இந்த கன்னம் கருவியில கை வைக்கக்கூடாது, அதாவது திருட்டு பழக்கத்துக்கு போகக்கூடாது என்றதுதான் நாளடைவில் மருவி கன்னத்தில் கை வைக்காதே என்று வந்துவிட்டது. அந்த திருடர்கள் அக்கருவியை வைத்து கொண்டு வணிகர்கள் வைத்திருக்கும் அணிகலன்கள் இருக்கும் இடத்தையே ஆர்வத்தோடும் அன்போடும் ஆராய்ந்து கூர்ந்து நோக்கி கொண்டிருப்பார்களாம். அந்த பார்வை எப்படி இருந்தது என்றால், வயக்களிறு பார்க்கும் வயப்புலி போல. அதாவது புலி வந்து யானையை வீழ்த்த காலம் பார்த்து கொண்டிருக்குமாம். அது போல எப்படி வந்து உடைமையாளர் வந்து கண் சொருகுவார், நாம் அந்த பொருளை போய் அபகரிக்கலாம் என்ற எண்ணத்துடனே பார்த்து கொண்டிருப்பார்களாம். இப்படிப்பட்ட திருடர்களை பிடி பிடிப்பதற்காகவே ஊர்காவலர்கள் கண் சோர்வின்றி ஊரையும் நகரையும் மக்களையும் பாதுகாத்து சுற்றி கொண்டிருந்தார்களாம். அவர்களுடைய ஆளுமை திறமைகளை இப்பொழுது பார்க்கலாம். திருடர்களுக்கு அஞ்சாது, அஞ்சாமை என்பதே அறியாது, அவர்களுடைய ஆண்மையானது புகழப்பட்டு செறிவு உடையவராகவும் அக்காலத்தில் இருந்த ஊர்காப்பாளர் என்ற நூலின் கூறியபடி அந்த இலக்கணத்தின்படி திருடர்களை நூல் போல் பின்தொடர்ந்து நுட்பமாக பிடிக்கும் திறமையும் ஆற்றலும் கொன்றவர்களாக தேர்ச்சி பெற்றிருந்தார்களாம் இந்த ஊர்காவலர்கள். தேர்வோடும் தெருவுல வந்துட்டு நீர் ஓடிக்கொண்டிருந்தாலும் மழை பெய்தாலும் நின்றாலும் அவர்கள் எந்தவித சோர்வுமே இல்லாமல் ஊரை சுற்றி சுற்றி மக்களை காத்து கொண்டிருந்தார்களாம் இந்த ஊர்காப்பல் காப்பாளர்கள். கடவுள் வழங்கும் கைமாறு கங்குலும் அச்சம் அறியாது ஏமம் ஆகிய மற்ற யாமம் பகல் உறக்கழிப்பி. அதாவது இந்த தெய்வங்கள் உலாவுவது போல் இந்த ஊர்காப்பாளர்கள் நகரையும் ஊரையும் சுற்றி சுற்றி வருவதனால் மக்கள் பகலில் எப்படி அச்சமின்றி இருந்தனரோ அதே போன்று இரவிலும் அச்சமின்றி உறங்கினார்களாம். இப்படியாக கங்குல் பொழுதினில் இரவில் ஐந்து யாமங்கள் நிறைவு பெற்றன. ஆறாவது யாமம் மற்றும் மதுரையின் சிறப்பினை பற்றி மற்றொரு தோழியுடன் இணைந்து இனிதாக கற்போம். நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தோழியர் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.